எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசிக்குமே தனித்தனியான குணாதிசயங்கள் இருக்கும். இதில் ரொம்பவும் புத்திசாலித்தனமாகவும் செல்வ செழிப்புடனும் இருக்கும் ராசி தான் ஒன்று தாங்க தனுசு ராசி. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களை எதிர்த்தா அழிவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தனுசு ராசி அன்பர்களை அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்கு அதிபதி குரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியை ஜோதிடத்தில் உபய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பன்னிரெண்டு ராசிகளில் இது ஒன்பதாவது ராசியாகவும் சொல்லப்படுது. அதிர்ஷ்டத்தை அளிக்கும் ராசியாகவும் தனுசு ராசியின் மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கு. எனவே தனுசு ராசி அன்பர்கள் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை வீர செயல்களை செய்யும் குணம் கொண்டவர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். இந்த ராசிக்காரர்கிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். தனுசு ராசினருக்கு பயணம் செய்வதும் மிகவும் பிடித்தமான ஒரு விஷயங்க. அதே மாதிரி அந்த இடங்களை பற்றி ஆராய்வதும் இவங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான விஷயம். தனுசு ராசிக்காரர்கள் நேர்மையான இருப்பதை ரொம்பவும் விரும்புவாங்க. தனிச்சையான ஒரு குணத்தாலும் அவங்களோட குழந்தைத்தனமான செயல்களாலும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள். இந்த த இப்படி அற்புதங்கள் நிறைந்த குணத்தை பெற்றிருக்கிற தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான நட்சத்திர ரீதியான பலன்களையும் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், கலத்திரஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் குரு, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் உங்களுக்கு வலம் வருதுங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏழாம் இடம் பலமாக எண்ணிய காரியங்கள் அனைத்துமே ஈடேறுங்க. எந்த ஒரு வேலையுமே மிகவும் சரியாக இந்த டைமில் நடத்திக்க வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே தோணும். காரிய அனுகூலங்களும் உண்டாகுங்க. சந்திரனோட சஞ்சாரத்தினால எதிர்பாராத சந்திப்புகள் ஏற்படலாம். தெய்வ நம்பிக்கை இந்த டைமில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் உண்டாகும். அதே மாதிரி எப்படிப்பட்ட சிக்கல்களையுமே தீர்க்கும் வல்லமை இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயர்ந்த யோகமான காலமாக உங்களுக்கு மாறப்போகுது. அதே மாதிரி எந்த விஷயத்துலையுமே அவசரப்படாமல் எதையுமே செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படுங்க. அதே மாதிரி கை நழுவி சென்ற ஆர்டர்கள் கூட மீண்டும் கிடைக்க பெறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகளானது உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்க போகுதுங்க. வேலை தேடுறவங்களுக்கு இந்த டைமில் வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கட்டளையிடும் பதவிகள் கிடைக்க ரொம்பவும் இந்த டைமில் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சுமூக உறவானது இருக்குங்க. பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனைகளுக்குமே தீர்க்கும் வல்லமை இந்த டைமில் அதிகமாகவே உண்டாகும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத சந்திப்புகள் ஏற்பட நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த டைமில் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி மாணவர்களுக்காக சக மாணவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரவிற்கு குறைவே இருக்காதுங்க. குடும்ப ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ முக்கிய முடிவுகள் ஏதேனும் எடுக்க வேண்டியிருந்தால் அதை இப்போது நீங்கள் எடுக்கிறது சரியான டைமாக இருக்குங்க. அதே மாதிரி திருமண பேச்சானது வெற்றியாக உங்களுக்கு அமையும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சிறு உபாதைகளாக இருந்தாலும் கூட மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்து வருவது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. எதிர்பாராத திருப்பம் வந்து மனதிற்கு தொல்லை ஏற்படுத்த நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நிதி நிலைமையை பொறுத்த வரைக்குமே திருப்தி கொடுக்கும். செலவுகள் அதிகமாக ஏற்பட்டால் கூட அதை சுலபமாக நீங்கள் சமாளித்து விடுற அளவுக்கு ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகவே இருக்குங்க. சகோதரலால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே மகிழ்ச்சியாகவும் காரிய தடைகள் எதுவுமே இல்லாமல் இருக்க நீங்கள் தொடர்ந்து தட்சிணாமூர்த்தியை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர்றது பணவரத்து கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. காரிய தடைகள் அனைத்துமே விலகும். ஆனால் தொழிலில் ரொம்பவும் சிறப்பாக நடக்கிறதுக்கு நீங்கள் தட்சிணாமூர்த்தியை நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக இருக்குது வாங்க விரிவாக பார்க்கலாம். இது வரைக்குமே ஏழாம் இடத்துல இருந்து கேந்திர தோஷத்தை கொடுத்து கொண்டிருந்த புதனானது அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிவிட்டார். அது எட்டாம் இடம்தான் அப்படின்னா கூட கேந்திர ஆதிபத்தியம் உள்ள கிரகம் எட்டில் மறைவது மறைமுக பலனை உங்களுக்கு தரவே செய்யும். குருவானது ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்க்கிறாரு. ராசிநாதன் குரு பலம் அடைந்து இருக்கிறதுனால பிரச்சனைகள் எதிர்கொள்ளும் திறனானது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்க்கிற அளவுக்கு உங்ககிட்ட சக்தி நிறையாவே இருக்குங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சனி ராகு அமைப்பு உங்களோட எண்ணங்களை பூர்த்தி செய்யும். ஐந்துக்குரிய செவ்வாயானது ஒன்பதாம் இடத்துல இருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு தாங்க. வருமானத்தை பொறுத்த வரையிலுமே திருப்திகரமாக இருக்கும்.
அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் சனி பார்வை இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வழக்குகள் சீக்கிரம் முடிவாகாது. சாதகமாக முடிவாகும் அமைப்பு குறைவு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வருமானம் இருந்தால் கூட செலவுகள் சற்று கூடுதலாகவே இருக்கும். வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பொருளாதாரத்தை கொஞ்சம் கவனமாக கையாள்வது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். சந்திராஷ்டமம் நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே அமையுங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ சனிக்கிழமைகள் தோறுமே அருகில் உள்ள பெருமாள் கோயில்களுக்கு சென்று நீங்கள் வணங்கி வாருங்க. உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியானது நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவானின் ஆதிக்கத்துட்பட்ட ஒரு ராசியாக இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் உறுதியான மனம் கொண்டவங்க. எதுலேயுமே கடின உழைப்பையும் விடாமுயற்சியும் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய தனுசு ராசியில பிறந்த நண்பர்கள். இவங்க தங்களோட வாழ்நாள் முழுவதுமே சிறப்பான பலன்கள் பல பெற என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் வாங்க பார்க்கலாம். குரு பகவானின் வழிபாட்டிற்குரிய வியாழக்கிழமை தினங்களில் விரதம் இருந்து குரு பகவானை மஞ்சள் நிற பூக்கள் அல்லது இனிப்புகள் நைவேத்தியமாக வழிபட்டு வர்றதுனாலையும் தனுசு ராசியினரோட வாழ்வில் பல நல்ல மாறுதல்கள் ஏற்படுவதை உங்களால் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து கொள்வதாலும் எப்போதுமே உங்ககிட்ட ஒரு மஞ்சள் குட்டை கைக்குட்டையானது நீங்கள் வைத்து உங்களோட வைத்து கொள்வதாலும் நேர்மறையான சக்திகள் உங்களிடம் அதிகம் வந்து சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஹரித்துவார் நகரத்திற்கு சென்று கங்கையில் நீராடி இறைவனை வழிபட்டு வர உங்களையும் உங்களோட குடும்பத்தையும் பிடித்திருக்கும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழும். கோவிலுக்கு செல்றதுக்கு முன்னாடி வெளியில் இருக்கும் யாகசரர்களுக்கு உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் யாசகம் இடலாம். கோவிலில் வழிபட்ட பிறகு வந்து யாசகம் தருவதை முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் உங்களோட வீடுகளில் அசைவ உணவுகள் செய்வதையோ அல்லது வாங்கி நீங்கள் சாப்பிட்றதையோ முக்கியமாக தவிர்க்க வேணுங்க. உங்களோட தந்தைக்கான பணிவிடைகளை நீங்கள் செஞ்சு வந்தாலே உங்களோட வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களாலேயே உணர முடியுங்க. அந்தளவு சிறப்பு வாய்ந்த பலன்கள் உங்கள் ராசி சூப்பரான ராசிங்க. தொடர்ந்து இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்களை நீங்கள் காண முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் நீங்கள் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தனுசு ராசி நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு சொல்லப்படும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாமே பதில் சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.